ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் அன்பு தங்கமே, நீ சாதிக்கப் போகிறாய். இனி எல்லாமே உன் வாழ்க்கையில் வெற்றி மட்டும்தான். இனி நடப்பது எல்லாம் அதிசயமாக உனக்கு இருக்கும். ஆம் தங்கமே, உன் வாழ்வில் மாற்றங்களை கொண்டு வரப்போகிறேன். நான் சொல்லும் வார்த்தைகளை நீ எப்போதும் கேட்டுக்கொண்டு தான் இருக்கிறாய். சில நேரங்களில் உன் மனக்குழப்பத்தால் எதையும் சரியாக செய்ய முடியாமல் தடுமாறுகிறாய். கவலைப்படாதே தங்கமே, எது நடந்தாலும் உன் மனதில் கவலைகளை சுமக்காதே. உன் மனதில் பாரத்தை ஏற்றுக்கொள்ளாதே. தங்கமே, உன் மனதை அமைதியாக வைத்துக்கொள். உன் வாராகி அம்மா சொல்லும் வார்த்தைகளை கேள். உன் மனபாரம் குறையும். உனக்கான வழி உனக்கு கிடைக்கும். உன் மனதை சந்தோஷப்படுத்த உன் சிரிப்பை பார்க்கத்தான் இப்போது ஒன்று சொல்லப் போகிறேன். தங்கமே, உன் சோதனைகளை எல்லாம் கடந்து வந்து விட்டாய். உன்னுடைய பொறுமைக்கான பரிசை தரப்போகிறேன். நீ ஜெயித்து விட்டாய். உன் வாராகி அம்மன் உனக்கு தருவதும் எல்லாமே வெற்றி மட்டும்தான். இனி சாதித்து ஜெயித்து எல்லோரும் முன் நீ நன்றாக வாழப்போகிறாய். உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது தங்கமே. நீ என்னிடம் சொன்ன கோரிக்கைகள் என்றுமே நான் மறந்ததும் கிடையாது. உன்னுடைய கோரிக்கைகள் எல்லாமே நிறைவேற்றி உன் கைகளில் தரப்போகிறேன். உன்னுடைய கனவுகள் எல்லாமே நிறைவேறப் போகிறது. அதிசயங்கள் அற்புதங்கள் எல்லாமே உன் வாழ்வில் நடக்கும். இனி எல்லாமே உனக்கு நல்ல நேரம்தான். உனக்கு எல்லாமே வெற்றி மேல் வெற்றி தான். நீ தொடங்கும் அத்தனையும். தங்கமே, நீ சொல்லும் வார்த்தைகளை காது கொடுத்து கேட்காமல் இருக்கிறார்கள். உனக்கு உன் வார்த்தைகளுக்கு மதிப்பு கூட தரவில்லை என்று உன் மனதை போட்டு குழப்பமடையாதே. எதிர்மறை எண்ணங்கள் மனதில் நினைத்து பார்க்காதே. தங்கமே, சொல்லும் வார்த்தைகளை கேட்காமல் உன்னை மதிக்காமல் இருக்கிறார்களா? உன்னை சரியாக புரிந்து கொள்ளாமல் இருக்கிறார்கள். உன் மதிப்பு அவர்களுக்கு தெரியவில்லை. அவர்களுக்குத்தான் இழப்பு, உனக்கு இல்லை. தங்கமே, இதை நீ புரிந்து கொள். உன் அருமை அவர்களுக்கு புரியவில்லை. உண்மை புரிய வரும்போது உன்னை தேடி வருவார்கள். உன்னுடைய கடமையை சரியாக செய்தால் இனி உன் வாழ்க்கையில் வெற்றி தான். பொறுமையாக நீ காத்திருந்ததுக்காக பொக்கிஷத்தை தர வந்துவிட்டேன். யாருக்கும் இதுபோல் இவ்வளவு சுலபமாக கிடைத்து விடாது. தங்கமே, நீ என்னை நம்பி இருந்ததால் அதற்கான பலனைத்தான் இனி நீ பெறப்போகிறாய். நீ சந்தோஷமாக இருக்கப் போகிறாய்.
அத்தனையும் உன் மன தைரியத்துடன் கடந்து வந்து விட்டாய். உன் வாராகி அம்மா உன் மன தைரியமும் உன் பொறுமையும் பார்த்து ஆச்சரியம் படுகிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். தங்கமே, நீ உன் வாழ்க்கையை எல்லாம் பற்றியும் நம்பிக்கையுடன் நீ போராடினால் அதனால் உன்னால் வெற்றி அடைய முடிந்தது. நம்பிக்கையுடன் இருந்த உனக்கு பரிசு கிடைத்திருக்கிறது. இனி உன் வாழ்வில் மகிழ்ச்சி என்றும் இருக்கும். நீ உறுதியாக இருந்ததால் உன் எண்ணத்தில் நீ யாருடைய வார்த்தையும் கேட்காமல் உன் லட்சியத்தின் மீது கவனமாக இருந்ததால் உன் மன தைரியத்தால் அத்தனையும் கடந்து வந்திருக்கிறாய். இனி உன் வாழ்க்கையில் துன்பம், கஷ்டம், மனக்கவலை இது எல்லாம் உன் வாழ்க்கையை விட்டு விலகி செல்லப் போகிறது. கவலைப்படாமல் இரு தங்கமே. உனக்கு அனைத்தும் நான் செய்து தருவேன். உனக்கு எல்லாமே வெற்றிதான். கூடிய விரைவில் எனக்கு நன்றி சொல்ல உன் வாராகி அம்மனை தேடி வருவாய். நன்றி சொல்வதற்கு அந்த நாள் கூடிய விரைவில் வரும். உனக்காக நான் காத்து கொண்டிருப்பேன். தங்கமே, உன்னுடைய வாழ்வில் புதுப்பிக்கப் போகிறேன். நீ அதிர்ஷ்டசாலி. புதிய வாழ்க்கையில் நீ வாழப்போகிறாய். நீ சந்தோஷமாக வாழப்போகிறாய் என் தங்கமே. நீ மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறாய் என் தங்கமே. நீ என் பொக்கிஷம். ஆம், நீ சாதனை படைத்து விட்டாய். வெற்றி என்றும் என் பிள்ளைக்குத்தான். பொறுத்திருந்து பார், உன் வாழ்வில் நான் நடத்தும் அதிசயத்தை நீ பார்க்கப் போகிறாய். நீ மகிழ்ச்சி அடையப் போகிறாய். ஆச்சரியம் படப்போகிறாய். வாராகி அம்மா ஆலயம் தேடி வரப்போகிறாய். நன்றி சொல்லவே ஆனந்த கண்ணீருடன் வருவாய். இது எல்லாம் நிச்சயமாக உன் வாழ்வில் நடக்கும். தங்கமே, மகிழ்ச்சியாக இரு. நான் உன்னுடன் உனக்கு துணையாக நான் இருக்கிறேன். நீ எதற்கும் இனி கலங்கக்கூடாது, கவலைப்படக்கூடாது. தங்கமே, ஏன் மனக்கவலைகள்? உன் வாழ்க்கையில் பல சோதனைகள், பல கஷ்டங்கள் நீ கடந்து வந்து நீயும் எவ்வளவு போராட்டங்களை கடந்து சோர்ந்திருக்கிறாய் எனக்கு தெரியும். வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனைகள் எல்லாம் சரியாகிவிடும் என்று வராகி அம்மா சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் என் வாழ்வில் எந்த மாற்றமும் எதுவும் நடக்கவில்லையே என்று தானே உன்னுடைய கேள்வி. தங்கமே, எல்லோருக்கும் மனதில் இரண்டு எண்ணங்கள் இருக்கும். இதை செய்யலாமா என்று நினைக்கும்போது உன் மனதில் மறுபடியும் இதை செய்யக்கூடாது என்று சட்டென்று உன் மனதில் இதுபோல் தோன்றும். இரண்டு பதில்கள் வரும். அதை பொறுத்தே தான் நீ முடிவெடுக்க முடியும். சில பேர் இப்படிதான் தன் வாழ்க்கையில் முடிவெடுக்கிறார்கள். தங்கமே, உன்னுடைய மதிப்பை, உன் திறமையை நீயே குறைவாக நினைக்காதே.
நீயே இதுபோல் நினைக்கிறாய், என்னால் இதை செய்து முடிக்க முடியுமா, என்னால் செய்ய முடியாதா என்று உன் மனதில் கேள்வியாக வைத்துக்கொண்டு எந்த செயலையும் தொடங்காதே. உன் எண்ணங்கள் உன் செயல்கள் எல்லாம் எதை நினைத்து செய்கிறாயோ அதை பொறுத்துத்தான் முடியும். உன்னுடைய எண்ணங்கள் பேச்சுக்கள் நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் எதை நீ அதிகமாக உன் மனதில் நினைக்கிறாயோ அதுதான் உன் வாழ்வில் நடக்கும். அதனால் தங்கமே, உனக்கு தேவையானதை மட்டும் நல்லதை மட்டும் உன் மனதில் நினைத்து கொண்டு அதை மட்டும் நீ பேசிக்கொண்டிரு. நீ நினைத்தது போல நடக்கும். உனக்கு எல்லாமே சாதகமாக நடக்கும். அதை நான் பார்த்து கொள்கிறேன். உனக்கான நல்ல நேரம் எதிர்காலத்தை உனக்கு தரவே உன்னை தேடி வந்திருக்கிறேன். தங்கமே, என்னை அலட்சியம் படுத்தாதே. இனி உன் மனம் கஷ்டப்படும்படி எதுவும் உனக்கு நடக்காது. அதை நான் நடக்கவும் விடமாட்டேன். இதை முழுமையாக கேட்டுக்கொண்டிருக்கும் என் தங்க பிள்ளையே, உன் மனம் நோகும்படி எதுவும் நடக்காது. உன் வாழ்க்கைக்கான நல்லது கண்டிப்பாக உன்னிடம் சேர்ப்பேன். நீ ஆசைப்பட்டது கிடைக்க வேண்டும், நீ நினைத்தது நடக்க வேண்டும் என்றால் எதிர்மறையாக நினைக்காமல் இருக்க வேண்டும். தவறாக நினைக்கக்கூடாது. பிறகு எதுவும் நடக்காது. உனக்கு எது நடக்க வேண்டுமோ, எது கிடைக்க வேண்டுமோ அது உனக்கு கிடைத்து விட்டது போல உன் மனதில் கற்பனை செய்து பார். உன் மனதில் தங்கமே, நீ நினைத்தது கண்டிப்பாக உனக்கு கிடைக்கும். வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் நீ இருக்க வேண்டும். தோல்வி வந்துவிடுமோ என்று உன் மனக்குழப்பத்தோடு பயப்பிட்டால் எந்த நல்ல பலனும் தராது. தோற்றாலும் கூட நீ தோல்வியை அடைந்தாலும் சரி, அதை எதிர்த்து நின்று மறுபடியும் முயற்சி செய்ய பார். வெற்றியை அடைவார்கள். என்னை நம்பி இரு. உன் வாராகி அம்மனை உனக்கு என்றும் நல்லதே நடக்கும். உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன்? அனைத்து மக்களும் அனைத்து ஜீவன்களும் வாராகி அம்மன் அருளால் நலமுடன் இருப்பார்கள். வாழ்க வளமுடன்.